இப்போ வாய்க்கால் தண்ணி நிறுத்தியாச்சுங்க. இப்போ குடி தண்ணீர் பிரச்சனை வந்து சம்மரில் எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம், அதுக்கு விரிவான ஏற்பாடுகளை நீங்கள் வந்து கமிஷனரும் தடையில்லாத மக்களுக்கு வந்து குடிநீர் கொடுக்கணும். அது ஒன்றுங்க. ரெண்டாவது வந்து இதை மேடம் கொஞ்சம் நோட் பண்ணிக்காங்க மேடம். ஏன்னா இப்போ சம்மர் நம்ம வந்து மக்கள் தான் அந்த சம்மரில் தான் எல்லாருமே கட்டப்பட்டு நம்ம எங்க இந்த பாதி இதுக்கு இழுக்கலையா?
இல்லைண்ணா, ஆறு வார்டு மட்டும்தான் இழுத்துருக்கோம்.
அதான் இழுக்கல. அது வந்து இழுத்ததுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரீட் லைட் வந்து எல்இடி கொஞ்சம் மேடம்.
நாங்கள் அப்ளிகேஷன் போட்டிருக்கோங்க சார். அவங்க டிமாண்ட் கொடுத்தோன்னே நான் பணத்தை கட்டிடுறேன். ஆமாம்,
ஓ, அவங்க டிமாண்ட் கொடுத்தோம்னா நம்ம கட்ட தயாராக இருக்கிறோம்.
பணம் இருக்கு. அது ஸ்கீம் ஃபண்டு தான், பணம் ரெடியாக இருக்கு அவங்க.
வந்து தபால் தான் வைக்க முடியும். இந்த மாதிரி மக மன்ற கூட்டத்தில் வந்து எங்களை வந்து நம்ம மன்ற உறுப்பினர்கள் ஒரு மினிஸ்டர்கிட்டயோ இல்லையா ஒரு நிர்வாகத்துக்கிட்டயோ போராடி வாங்குற அதிகாரம் உங்ககிட்ட தான் இருக்குது. அது கமிஷனர் பண்ண முடியாது. அவங்க ஒரு லிமிட்டுக்கு மேலே தாண்ட முடியாது. அதனால் வந்து இந்த ஏஇ, டிமேனு, எம்இ இவங்கள எல்லாம் எங்களுக்கு வந்து இமீடியட்டாக எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுங்கன்னு சொல்லி இந்த ஆக்டிங் இருக்கக்கூடாது, இன்சார்ஜ்லாம் வேண்டாம். நீங்கள் அதை வந்து போய் மினிஸ்டர்கிட்ட பார்த்து பேசி ஆ அதை பண்ணிக்காங்க. அடுத்தது மேடம், இந்த போரெல்லாம் நிறையா வார்டில் வந்து ரிப்பேர் ஆகுதுங்க மேடம். இந்த சம்மரில் வந்து ஏம்மா கொஞ்சம் கேளுங்கம்மா, ஏம்மா திலகா இது கேட்டிங்களா தான் நீங்கள் உங்கள் சப்ஜெக்ட் என்னங்கிறது பேசுவீங்க. இது இந்த போர் எல்லா வார்டுலையுமே மேக்சிமம் வந்து ரிப்பேரில் தான் இருக்குதுங்க மேடம். அது வந்து துரிதமாக வந்து அது இப்போ ஏற்கனவே நம்ம இவர் ரிட்டையர்மெண்ட் ஆனவர் அவர் வந்து வேகம் கிடையாதுங்க. ஏதோ வெளியிலலாம் ஆளை கொண்டுகிட்டு வந்து இந்த போர் எல்லாமே கொஞ்சம் சரி பண்ண முடியும்னா இந்த குடிநீர் பிரச்சனையை கொஞ்சம் இந்த சம்மர்லாம் நம்ம சமாளிச்சுக்கலாம். கவனத்துக்கு கொண்டு வந்துருக்க நீங்கள் தயார் பண்ணியாங்க மேடம்.
தயார் பண்ணிடலாங்க சார்.
ஆ வேறு என்ன கேட்கணுமா கேளுங்க.
மேடம், அம்மா, அந்த ரோடு மா புதுசு.
இபியில் இபி கனெக்ஷன் அவங்க வயர் இழுக்கணும்னு சொன்னாங்க சார்.
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் இருக்குங்க. அது ஃபர்ஸ்ட் டைம் வந்து இபி வயர் இழுத்து கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் இழுக்கிற கண்டிஷனில் தான் இருக்குங்க. நம்ம எதுவும் செயல்ப செயல்படுத்தாமல் இருக்கோம்.
சார் நாளைக்கு காலையில் பார்க்குறேன்.
அதே மாதிரி மேடம், சரிங்க மேடம்.
நாளைக்கு காலையில் அதை அட்டன் பண்ணி கமிஷனர் கொடுக்குறேன் சார்.
அதே மாதிரி பெரியார் நகர் லாஸ்ட்டு, விபிகே நகர் லாஸ்ட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது எழுபது வீட்டுக்கு மேலே தண்ணியே வர்றதில்லைங்க. இப்போ டெய்லி அன்றாட பிரச்சனையாக இருக்குது. டெய்லி கூட்டம் போடுறாங்க பாருங்க. போன பத்து நாளைக்கு முன்னாடி சேர்மன் இப்போ வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க.
இப்போ
டெய்லி பிரச்சனையாக இருக்குது. ப்ரெஷர் நின்ற பிரச்சனை, மேட்டு பகுதிக்கு தண்ணி வர்றதில்லை.
இன்னைக்கு அட்டன் பண்ணிட்டு இருக்காங்களா?
டெய்லி பிரச்சனையாக இருக்குது மேடம்.
இன்னைக்கு அட்டன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாரு.
சரிங்க மேடம், சரிங்க மேடம். அந்த தண்ணி பிரச்சனை தான் ரொம்ப பெருசாக இருக்குங்க. அது அதே மாதிரி நம்மளது பத்து போர் இருக்குது மேடம்.
இன்னைக்கு அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க.
பத்து போரில் ரெண்டு போர் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
அதான் போருக்கு மொத்தமாக வச்சுட்டாங்க சார்.
இல்லைங்க, எட்டு போர் ஓடாமல் இருக்குதுன்னு பார்க்குறேங்க.
வெய்ய காலத்துக்கு முன்னாடி பிப்ரவரி மாதம் இறுதிக்குள்ளே மோஸ்ட்டாக முப்பது வார்டில் இருக்கிறதும் சரி பண்ணிக்கலாம்.
சரிங்க மேடம், thank you madam.
Madam எனக்கு ஒரு டவுட்டுங்க மேடம். ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரோடு ஏற்கனவே இருந்திருக்குது. நான் ரெண்டாயிரத்தி ஆறில் கவுன்சிலராக இருக்கும்போது அந்த ரோடு போட்டிருக்கேன். இப்போ இந்த ஸ்கீமில் நம்ம ரோடு போட்டு பார்த்தீங்களா, விடுபட்ட ரோடுன்னு சொல்கிறோம்ல,
ம்
அதில் ஏற்கனவே மூணு தடவை வந்து நம்ம நகராட்சி சார்பாக ரோடு போட்டிருக்கோம் மேடம். இப்போ வந்து கேட்டதுக்கு அந்த யூனிகோட் நம்பர் வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதை வந்து நம்ம போன சப்ஜெக்ட்லேயே வந்து அதை ஏற்றுக்கணும்னா சப்ஜெக்டை கொண்டு வரவே இல்லை. அது மாதிரி பார்த்தா என்னதில் வந்து மொத்தம் ஏழு ரோடு விடுபட்டு இருக்குது.
ம்
அதுக்கு என்ன மேடம் மாற்று வழி எதாவது பண்ண?
அதுதான் முப்பது வார்டுக்கும் ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ ஏஐ ஒருத்தங்க தான் இருக்கிறதுனால அவங்க அந்த ஆள் இல்லாதனால அதை பண்ணல. அவங்களுக்கு இப்போ சென்னையில் ப பத்து நாள் டியூட்டி போட்டிருக்காங்க. நான் போய் நேற்று போயிட்டு வந்தோடனே நான் ரோடோமீட்டர் வச்சு அளந்து நான் முப்பது வார்டுக்கும் ஆல்ரெடி இத்தனை வருஷமாக ரோடாக இருந்திருக்கு, ரோடு லட்சம் ஏறும் போது விடுபட்டுட்டாங்க, இதை எங்களுக்கு ஏற்றிட்டாங்கன்னு அவங்க ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ இன்னொன்று நம்ம நம்ம இப்போ ஏரியா வந்து விரிவாக்கம் ஆகிட்டு இருக்குது. ரோடு புதுசாக வந்து நம்ம லட்சரில் வந்து ஏற்றணும். அந்த பணியும் நான் நடக்கவே இல்லை. நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே
இல்லை, இப்போ அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், நாங்கள் முப்பது வார்டு சார்பிலேயே அவங்களுக்கு தனியாருக்கு சம்பளம் மாதிரி கொடுத்துட்றாங்க. இப்போ எல்லா வார்டுலையும் வந்து ரோடு கணக்கெடுக்காத ரோடு இருக்குது. இல்லைம்மா, அது வந்து கவர்மெண்ட் கணக்கில் ஏறாது ரோடு. இப்போ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு தனியாரை போட்டு அதை
அந்த குரூப்லேயே நீங்கள் ஒரு மெசேஜ் போடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அதுக்கு யூனிகோட் நம்பர்
அந்த அன்னைக்கு அந்த டைமில் வரலன்னா நீங்கள் அதில் மெசேஜ் போடுங்க. அதுலேயே.
ஆ சரி
மேடம் இன்னொரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் மேடம். இந்த ஸ்ட்ரீட் லைட்டுக்காரர் நாலு மாசமா அந்த பசங்களுக்கு சம்பளம் கொடுக்கலீங்க. யார் கூப்பிட்டு அவர்கிட்ட பேசினா சார் நான் ஒரே நிமிஷம் வந்துடுறேன் சார் போறேன் சார். அவர் யார் கண்ட்ரோல்ல யார் தான் என்ன பண்றது? பசங்க இல்ல நாம உண்மையா நிர்வாகமா மேடம் உங்களால ஏதாவது ஆக்ஷன் எடுக்க முடியுமா? மூணு பேர்
ஆ.
ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு இடத்துல இல்லைங்க, பசங்க கீழே தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து எல்லா இருங்க, எல்லா கவுன்சிலர்களுக்கு முன்னாடியே எங்களுக்கு சம்பளம் கொடுக்கலங்கிறத பேசிட்டு இருந்தாங்க. அவ்வளவுதானே ஒழிய எங்க ஏரியாவில இருக்கிற பிரச்சனைய, அக்கா ஒரு நிமிஷம் இருங்க, எங்க ஏரியாவில இருக்கிற பிரச்சனைய நாங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லணும். ஒப்பந்ததாரர் உங்களுக்கு பதில் சொல்லலாம், ஆணையாளருக்கு பதில் சொல்லலாம். நாங்க எங்களை நம்பி ஓட்டு போட்டுக்கிறோம் ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லணும். நேர்ல நிக்க வச்சுட்டு பின்னால கெட்ட திட்டுவாங்க. எத்தனை நாள் நாங்க காது கேட்கல நாங்க உட்காந்துட்டு இருக்க முடியும்? எங்க மரியாதை காப்பாத்துக்கிறதுக்கு எங்க சொந்த பணத்தை போட்டு நாங்க செலவு செய்யறோம். இன்னைக்கும் செய்யறோம், நேத்துக்கும் செஞ்சிருக்கிறோம். அக்கா நேத்துக்கு கூட நாங்க செஞ்சிருக்கோங்க எங்க மரியாதையை காப்பாத்திக்கிறதுக்கு. எல்லாரும் போதிய பொருளாதாரம் இருக்கிறவங்க செஞ்சிடறாங்க, பொருளாதாரம் இல்லாதவங்க என்னக்கா பண்ணுவாங்க? எங்களுக்கு எங்க மரியாதையை காப்பாத்திக்கணும்னா என் சொந்த காசு போட்டு கூட நான் செலவு செஞ்சுக்கிற பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
இது எத்தனை ஒரு வாரம்க்கா? நாங்களும் உங்களுக்கு எத்தனை நாங்களும் வருஷம் வருஷமா டைம் கொடுத்துட்டு தான்க்கா இருக்கிறோம்.
முன்ன ஒரு கான்ட்ராக்டுக்காரனே, முன்ன ஒரு கான்ட்ராக்டுக்காரன் போன் எடுத்து பேசணும்ல அவன்.
நாங்களும்
ஆ, ஒரு போன் எடுத்து சேர்மன் பேசுறீங்க, கமிஷனர் பேச அவன் பேசணும்ல.
இல்ல, வந்தா நீங்க ஏன் எங்களை கூப்பிடல? அந்த கான்ட்ராக்டர் வந்தாரா இல்லையா?
அந்த பசங்க கீழே.